Hello friends, welcome back to our channel tailor stitch media. And நம்ம தொடர்ந்து இந்த மந்த்து ஃபுல்லாகவே டெய்லி ஒவ்வொரு கிளாஸஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கான டிசைன் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இந்த டிசைனுக்கு எவ்வளோ ரேட் வாங்கலாம், எந்தெந்த சாரீலாம் பண்ணுனா சூப்பராக இருக்கும் அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அண்ட் நான் வந்து இந்த மாதிரி ஒரு நெக்கு கொடுத்துக்கிறேன். ஒரு we neck இருக்கு இல்லையா, அதில் லைட்டாக பெண்ட் ஆகி வருது, அவ்வளோதான். மற்றபடி இது ஒரு we neck பேட்டர்னில் கொடுத்துக்கோங்க, அதாவது டைமண்ட் நெக் பேட்டர்னில் கொடுத்துக்கோங்க, சரியா? இப்போ நெக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்குது. இப்போ மெயின் ஃபேப்ரிக் எடுத்துக்கலாம். மெயின் ஃபேப்ரிக் மேலே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சுட்டு நெக் வந்து அடித்து திருப்பிக்கிறேன். அண்டு கேன்வாஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் இன்னுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சரியா? என்னென்ன கிளாத்லலாம் இது கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாமா? நீங்கள் சில்க் காட்டனாக இருந்தாலும் சரி, நெட் ஃபேப்ரிக்காக இருந்தாலும் சரி, ஃபேன்சி சாரீ, அதாவது நார்மலாக பேட்ச் ஒர்க் பண்ணோம்ல அந்த மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். நீங்கள் ஏதாவது பார்ட்டி வேர் கூட இந்த ப்ளவுஸை வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்பவே ரிச் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக தான் இருக்கும், சரியா? டைமிங் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே தான் இந்த ப்ளவுஸ்க்கான டைமிங்கே நமக்கு எடுக்கும், சரியா? ஆஃப் அன் ஹவர் கூட ஆகாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க கூட ஈஸியாக இந்த ப்ளவுஸ் டிசைனை பண்ணிடலாம். ஓகே, இப்போது நம்ம நார்மலாக நெக்கு வந்து அடிச்சு திருப்போம்ல, அந்த மாதிரி நான் அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து டேர்ன் பண்ணிக்கிறேன். லைனிங் வந்து உள் பக்கமாக டேர்ன் பண்ணிவிட்டு நெக்கோட ஓரத்தில் நம்ம எட்ஜு தையல் கொடுப்போம்ல, அந்த மாதிரி கொடுத்துக்கிறேன். எல்லா ப்ளவுஸ்லேயும் பண்ணுற சேம் ப்ரொசீஜர் தான். நெக்கில் ஓரமாக தச்சுட்டு சுற்றிலும் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்ததுக்கப்புறமா நான் கிராஸ் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். கிராஸ் பீஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சு லென்த்துக்கு எடுத்து வச்சுருக்கேன், சரியா? இதை இப்போது நம்ம ரெண்டாக மடிச்சுட்டு நல்ல பக்கம் உள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு திருப்ப போகிறோம், சரியா? இது எதுக்காகன்னா நம்ம பேக் சைடு ரோப் தைப்போம்ல, அந்த மாதிரி தச்சு நம்ம திருப்ப போகிறோம், சரியா? அண்டு இதில் வந்து நீங்கள் தைக்கிறதுக்கு ஒரே டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவாக இருக்கணும், சரியா? அது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் திருப்புறதுக்கு ஈஸியான கிளாத்தாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க, சரியா? இப்போ நான் வந்து தைக்கிறது வந்து சாரியோட கிளாத்து தான். நான் வந்து ஒரு கேரளா சாரீ தான் எடுத்துருக்கிறேன். அந்த கேரளா சாரீ வந்து ஒரு ஒயிட் கலரில் தானே இருக்கும், ஒரு மில்க் ஒயிட்டில் இருக்கும்ல, அந்த பீஸை தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஹார்டான பீஸாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த கிளாத் வந்து கேரளா சாரியோட கிளாத் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். வேஷ்டி, ரேஷன் வேஷ்டி ஒரு ஃபீல் தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கனமான துணி எடுத்துட்டிங்கன்னா இன்னும் ஃபினிஷிங் வைஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து டேர்ன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த நெக்கில் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் இந்த லென்த் எடுத்துருக்கிறேன்.
இதை வந்து நெக்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பீஸை வச்சு நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம். கீழே அந்த we shape வரக்கூடிய இடத்துல லைட்டாக ப்ளீட் வச்சு நம்ம டேர்ன் பண்ணிக்கலாம். சரியா? ஏன்னா அப்படியே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு we shape வந்து கிடைக்காது. அதுக்காக லைட்டாக ப்ளீட் வச்சுக்கிறேன். அண்ட் நெக்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கம்பல்சரி பண்ணுங்கள். அப்போ தான் அது வந்து நீட் லுக்கில் இருக்கும். சரியா? அண்ட் ஒரு நெக்கோட ஆஃப் பகுதி வந்த உடனே அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணும் பொழுது நம்ம ஆப்போசிட்லேயும் பீஸ் கொடுக்க போகிறோம். அப்போ அந்த டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பீஸை நம்ம வைக்கும் பொழுது இந்த டைரக்ஷனில் தான் அந்த பீஸை வைப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை கட் பண்ணி விட்டுருக்கலாம். சரியா? இப்போ அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அது மேலே நம்ம தையல் போட்டோன்னா பீஸ் நமக்கு கரெக்டாக ஃபினிஷ் ஆயிரும். நீங்கள் கரெக்டாக ஒட்டி கட் பண்ணாதீங்க, ஒரு 1/4 இன்ச்சு விட்டே கட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் பிசுறு எதுவுமே உங்களுக்கு வெளியே தெரியாது. அடுத்த பீஸ் வந்து நம்ம கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன கலர் பீஸ் கொடுக்கீங்களோ அதே கலர் தான் த்ரெட்டு வந்து கம்பல்சரி போடணும். சரியா? அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு லேயர் வைக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ ரெண்டு ஓரமும் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இன்னொரு சைடு நெக்கில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சைடு பண்ணும் பொழுது அந்த நெக்கோட ஹாஃபோட வந்து நம்ம நிறுத்தக்கூடாது. அதுலேருந்து கொஞ்சமாக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி விடணும். எந்த அளவு அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம வச்ச பீஸ் மேலவே கரெக்டாக ஓவர்லாப் வர மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்கு சென்டராக முடியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து இந்த பீஸ் வந்து 2 இன்ச் அளவுக்கு நீட்டி விட்டுருக்கேன். சரியா? இப்போ அதே மாதிரி இன்னொரு லேயர் வந்து பீஸ் கொடுத்துக்கலாம். இந்த டிசைன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ரூபா கூட செலவு இருக்காது. ஈஸியாக நம்ம வந்து பண்ணிட முடியும். பார்க்குறதுக்கு நல்ல ஃபேன்சி லுக்கும் கிடைக்கும். நீங்கள் நெட் கிளாத்லேயும் பண்ணலாம். ஆர்கன்ஸா, நெட்டு, சாட்டின்னு இந்த மாதிரி என்ன மெட்டீரியலில் வேணாலுமே இந்த டிசைனை பண்ணலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ஷேப்ஸ் வந்து வித்தியாசமாக வேணும்னாலுமே மேக் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபஸ்ட் பீஸ் வந்து எங்கே முடித்தோமோ அதுலேருந்து ஒரு இன்ச் வந்து நம்ம விட்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த டிசைன் வந்து வேறு மாதிரி வைக்கலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பிளான் பண்ணதுனால இவ்வளோ விட்டு கட் பண்ணிட்டேன். அப்படி இல்லைனா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 2 இன்ச்சு நம்ம கட் பண்ணோம்ல ஃபஸ்ட்டு லேயரை, அதே அளவுக்கு இது கட் பண்ணால் போதும். இவ்வளோ அளவுக்கு தேவை கிடையாது. சரியா?
இப்போ சாரியோட கிளாத்தில் 2.5 இன்ச் அகலத்துக்கு பீஸ் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கிறேன். அதே மாதிரி நமக்கு 3 பீஸ் வேணும். 12 இன்ச் நீளத்துக்கு இந்த பீஸை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் 10லேருந்து 12 இன்ச் நீளத்துக்கு ஒரு 3 பீஸ் எடுத்துக்கோங்க. அகலம் 2லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போது குச்சி வச்சு நம்ம அதை பேக் சைடு வந்து திருப்பிக்கலாம். இப்போ நார்மலாக ஹெம்மிங் பண்ணுறதுக்கு நூல் வந்து கொடுத்துட்டேன். ஒயிட் கலர் நூல் தான் கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்டார்டிங்கில் கீழேருந்து த்ரெட் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அந்த நீடியில் ஒரு 1/4 இன்ச்சு விட்டு விட்டு இந்த மாதிரி கேப் டிஸ்டன்ஸில் குத்தி எடுக்கணும். அப்படியே அந்த கிளாத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நீடிலுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிகிட்டே வாங்க, சுருக்கி வச்சுட்டே வாங்க. ஒரே டைரெக்ஷனில் இழுக்காமல் மேலே கீழே டைரெக்ஷனில் இந்த மாதிரி இழுக்கணும். அவ்வளோதான். இப்படி பண்ணிங்கன்னா நமக்கு ஃபைனலாக ஒரு ஃப்ளவர் லுக் வந்து கிடைக்கும். நீங்கள் கரெக்டாக அந்த 12 இன்ச்சு நீளத்துக்கு எடுத்தீங்கன்னா கரெக்டான சைஸில் ஃப்ளவர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சரியா? இங்கே வந்து நான் 3 ஃப்ளவருமே ஒரே சைஸில் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சின்னது, அதை விட பெருசாக, அதை விட பெருசாக அந்த மாதிரியே வைக்கலாம். அதுவுமே இன்னும் லுக் நல்லாயிருக்கும். இப்போ ஃபைனலாக எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இந்த பிசுறு பகுதி இருக்கு இல்லையா, இது ரெண்டும் அப்படியே வந்து பேக் சைடு வந்து திருப்பிக்கோங்க. பேக் சைடு திருப்பிட்டு கீழே அந்த த்ரெட்டு கண்டினியூவாக வருதுல்ல, அதை வந்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த சென்டர் வந்து ரொம்ப கேப் வராமல் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சென்டர் வந்து ரொம்ப கேப் ஆயிரும். அப்போ அதுக்குள்ளே நம்ம எதுவுமே வந்து டிசைன் எதுவுமே அவ்வளோ பெருசாக வைக்க முடியாது. அதுக்காக தான். அண்ட் இப்போது இந்த பிசுறு பகுதி ரெண்டையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஹெம் பண்ண போகிறோம். நார்மலாக நீங்கள் இது மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். மிஷினில் ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி த்ரெட் வச்சு தான் ஹெம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஹெம்மிங்கில் நீங்கள் கண்டினியூ பண்ணி ஸ்டிச் பண்ணி விட்டுருங்க. நீட்டாக இந்த இடம் வந்து ஃபினிஷ் ஆகிரும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு ரெண்டையும் சேர்த்து ஹெம் பண்ணுங்கள், போதும். சரியா? நான் இந்த மாதிரி 3 ஃப்ளவர் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த 3 ஃப்ளவரையும் நெக்கோட சென்ட்ரு ஒன்றும், நெக்கோட ரெண்டு அந்த டிசைனோட ரெண்டு ஸ்டார்டிங் லைனும் எண்டிங் லைனும் நான் இந்த மாதிரி வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி ஃபேன்சி சாரீ, நெட் சாரீக்கெலாம் இன்னுமே ரொம்ப அழகாகவே இருக்கும்.
நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இது கூட இதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி வைக்கும்பொழுது இன்னும் நல்லாயிருக்கும். இந்த டிசைனுக்கு அந்த ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதோட சென்டரில் வந்து ஒரு மெரூன் கலரில் ஒரு பட்டன் ரெடி பண்ணணும். அது ரெடி பண்ணுறதுக்கு ரெடிமேடாக உங்களுக்கு மெரூன் கலரில் கிடைச்சாலும் ஓகே தான். அப்படி இல்லைன்னா நம்மளே வந்து அதை ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து உங்கள்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். ஒன்று நான் ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி மிரர் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குந்தன் ஸ்டோன்லேயே வந்து ரவுண்ட் ஷேப் கிடைக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது கலர் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரவுண்ட் ஷேப் தான் இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப குட்டியான ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறத எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்கிட்ட ஆல்ரெடி மெரூன் கலரில் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு மேக் பண்ணுறதுக்கு கிளாத்தில் எப்படி நீங்கள் மேக் பண்ணணும் அப்படின்றத காட்டுறேன். இந்த கோல்டு ஸ்டோன்ஸு யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்குது. அதனால் நான் அதை வந்து நான் எடுத்துக்கிறேன். அதை வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது மெட்டீரியலில் யூஸ் பண்ண மாதிரி ஆயிரும். இப்போ அதுக்கு வந்து கிளாத் வந்து ஒரு 2 இன்ச்சு நீளமும் 2 இன்ச்சு அகலமும் இருக்கிற மாதிரி பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த பட்டனை வந்து சென்ட்ராக இப்படி வச்சுட்டு நம்ம போட்லி பட்டன்ஸ்லாம் ரெடி பண்ணுவோம்ல, சேம் அதே மெத்தடு தான். இந்த ஸ்பாஞ்ச் உள்ளே வச்சுட்டு ரொட்டேட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இந்த பட்டனை நம்ம வந்து உள்ளே வச்சுட்டு நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரொட்டேட் பண்ணிவிட்டு இதை வந்து லாக் பண்ணுறது வந்து கை ஊசி நூல் இருக்கு இல்லையா, அதை வச்சு லாக் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா டைட் வந்து ஏறாது. ஸோ இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். இப்படி ரொட்டேட் பண்ணிவிட்டு, அதாவது இந்த பூ கட்டுறதுக்கெலாம் நாட் போடுவோம்ல, அதே மாதிரி நாட் போட்டிங்கன்னா இந்த இடம் நல்லா டைட் ஆயிரும். சரியா? நீடில் வச்சு இந்த இடத்த பண்ணிங்கன்னா ரொம்ப ஃபினிஷிங் இல்லாமல் ஆயிரும். அதனால் அப்படி பண்ண வேண்டாம். சரியா? அண்டு கீழே வந்து நிறைய கிளாத் இருக்கும். அதில் வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு நீங்கள் மீதி எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ஒட்டியும் கட் பண்ணாதீங்க, அந்த இதெல்லாம் பிரிஞ்சுட்டு வந்துடும். சரியா? கரெக்டான ஒரு அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. ஏன்னா அது மீதி இருந்தாலும் உங்களுக்கு வெளியில் தெரிய போகிறதில்ல, அந்த ஃப்ளவருக்கு அடியில் போயிடும். சரியா? அண்ட் இந்த மாதிரி தான் நம்ம அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நீடில் வந்து ஒயிட் கலர் நூல் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒயிட்டு தான் ஃப்ளவரோட கலரு, அதனால் ஒயிட் நூல் தான் கண்டிப்பாக போடணும். சரியா? இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங்கில் இருந்து சென்டரில் அந்த பிசுரை டச் பண்ணி ஆப்போசிட்டில் போகணும். சரியா? அண்ட் இதே மாதிரியே 5லேருந்து 6 டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த ஃப்ளவர் வந்து அந்த பட்டன் வந்து அந்த ஃப்ளவரோட வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். சரியா? அண்ட் நீங்கள் ஒவ்வொரு டைமும் பண்ணும்போது அந்த ஃப்ளவர் நல்லா டைட்டாக இழுத்து பிடிங்க. அப்போ தான் அந்த பிசுறு எதுவுமே வெளியே தெரியாத அளவுக்கு கேப் வந்து நல்லா நெருங்கி வரும். சரியா? ஒயிட்டுக்கும் ஆப்போசிட்டில் ஒயிட்டுக்கும் குத்தணும். நடுவில் அந்த பிசுறு இருக்கும், ரெட் கலரோட பிசுறு இருக்கும், அதையும் சேர்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். சரியா? ஸோ அதுதான் ப்ரொசீஜர். இங்கே ஒரு நூல் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கிளாத்தில் வச்சு அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளாத்தில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது கேப் எதுவுமே வரக்கூடாது. மேபி உங்களுக்கு கேப் ஏதாவது வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே ஸ்டிச் பண்ணணும், சரியா? கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்து பண்ணக்கூடிய டிசைன் தான் இது. அண்ட் இது வந்து நீங்கள் சென்டராக மட்டும் ஸ்டிச் பண்ணி விடாமல் கொஞ்சம் அந்த ஒயிட் கலருக்கு கீழே நம்ம கிராஸ் பீஸ்லாம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவருக்கு கீழே நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கோம்ல, அதுலேயும் பிசுறு இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அது வந்து நம்ம வேற ஒரு டிசைனுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஃபைனலாக இந்த டிசைன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் வந்து இதை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அந்த பிசுரெல்லாம் கீழே தெரியுறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த பிசுரெல்லாம் தெரியாத அளவுக்கு இந்த ஃப்ளவர் அது மேலே வச்சு ஹெம் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த டிசைன் சூப்பராக வந்து கவர் ஆகிரும். அண்ட் அவ்வளோதாங்க. ஃபைனல் லுக் பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு தான் இருக்குது. சிம்பிளாக குறைவான நேரத்தில் நம்மளால் ஒரு சூப்பரான ஒரு டிசைன் வந்து உருவாக்க முடியும். எஸ்பெஷலி கிட்ஸோட ஃப்ராகு அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும், சரியா? அண்ட் இந்த டிசைன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக சார்ஜ் பண்ணுறதுலேருந்து 150 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ரூபா கூட சார்ஜ் செலவழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நேரம் கண்டிப்பாக செலவழிக்கணும். அதுக்கான சார்ஜ் தான் 150. Thank you.